அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் செவ்வாய் தோஷம் தங்களது ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எந்தெந்த இடத்தில் இருந்தால் அது எவ்வாறான தோஷத்தை ஏற்படுத்தும் என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, நாம் அனைவரும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் முடித்து வைக்கும்போது முன் ஜாதகத்தை ஆராயும் போது செவ்வாய் தோஷம் உள்ளதால் அதிகமான ஆண் பெண்களுக்கு திருமணம் தடைபடுகிறது, தாமதமாகிறது. இதனால் பெற்றோர்களும் கவலை கொள்கிறார்கள். லக்கணத்திற்கு 2, 4, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் அதனை ஒரு சிலர் செவ்வாய் தோஷம் ஜாதகம் என்று உடனே முடிவு செய்து விடுகின்றார்கள். இது ஒரு தவறான ஜோதிட ஆய்வாகும். ஒரு சிலர் அரைகுறையாக தெரிந்து கொண்டு செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று திருமணத்தை நிறுத்தி வைத்து விடுகிறார்கள். சாதாரணமாக பொது விதியை மட்டும் கருத்தில் கொண்டு ஜாதகங்களை பார்க்கக்கூடாது. ஆனால் தேவகேரளம் முதலிய சாஸ்திர கிரந்தங்களில் செவ்வாய் தோஷ பரிகாரமாக பல காரணங்கள் கூறப்பட்டு இருக்கிறது. அந்த பரிகார கிரகத்தோடு ஜாதகம் இல்லாவிட்டால்தான் அதனை செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று ஒதுக்க வேண்டும். எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தில் நாம் கூறும் விவரப்படி செவ்வாய் அமர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்பதை நீங்களே அறியலாம். 16 வகைகளில் செவ்வாயை காண வேண்டும். அதன் பின்பே செவ்வாய் தோஷம் உண்டா இல்லையா என்ற முடிவுக்கு வர வேண்டும். கடகலக்கணம், சிம்ம லக்கணம் ஆகிய இரண்டு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் அமர்ந்துள்ள இரண்டாம் வீடு மிதுனம் கன்னி வீடுகளாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் அமர்ந்துள்ள நாலாம் இடம் மேசம் விருச்சிக ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் கடகம் மகரம் ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் லக்கணத்திற்கு எட்டாம் இடம் தனுசு மீன ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் லக்கணத்திற்கு 12ஆம் இடம் ரிஷபம் துலாம் ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. சிம்மம் அல்லது கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் குருவுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் புதனுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. புதன் பார்த்தாலும் தோஷம் இல்லை. செவ்வாய் சூரியனுடன் சேர்ந்தாலும் சூரியன் பார்த்தாலும் தோஷம் இல்லை.
செவ்வாய் இருக்கும் ராசியின் அதிபதி கிரகம் லக்கணத்திற்கு 1, 4, 5, 7, 9, 10 ஆகிய இடங்களில் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. லக்கணத்திற்கு 8, 12 செவ்வாயுள்ள ராசி மேசம், சிம்மம், விருச்சகம், மகரம் ஆகிய ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் தனது உச்ச வீடான மகரம், சொந்த வீடான மேசம், விருச்சகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. சனி, ராகு, கேது இவர்களுடன் கூடியாவது இந்த கிரகங்களால் பார்க்கப்பட்டாவது செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் தன் நண்பர்கள் வீடான சூரியன், சந்திரன், குரு இவர்கள் வீட்டில், அதாவது சிம்மம், கடகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகளில் செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. மேற்படி நாம் கூறிய 16 வகைகளில் செவ்வாய் தோஷத்தை ஆராயும் போது செவ்வாய் தோஷம் என்பது அதிகம் பேருக்கு வரவே வராது. எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை நாம் கூறியவாறு நீங்களே ஆய்வு செய்து செவ்வாய் தோஷம் உள்ளதா என்பதை அறியலாம். அதற்கு தகுந்த வரன் தேடலாம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிராகும். அதற்கு சரியான தெளிவான வகையில் தரப்பட்டுள்ள நாம் கூறிய விவரங்களை வைத்து பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளதா இல்லையா என்பதை அறிந்து செவ்வாய் தோஷத்தை முடிவு செய்ய வேண்டும். மேலும் செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு அதற்கான பரிகாரம் என்ன என்பது பற்றி பார்ப்போம். ஆண் பெண் இருவருக்கும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சந்நிதியில் திருமணம் செய்ய வேண்டும். அல்லது திருமணம் ஆனவுடன் தம்பதியர் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு திருச்செந்தூர் அல்லது திருத்தணி சென்று முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி வர வேண்டும். செவ்வாய் தோஷம் விலகிவிடும். எனவே உங்களது பிள்ளைகளின் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் சென்று ஆய்வு செய்து நாம் கூறிய 16 வகைகளிலும் ஆய்வு செய்து அதற்கான வரன்களை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என நான் வாழ்த்துகிறேன். எனவே தங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.